சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ஐநா சபையில் இஸ்ரேல் பிரதமர் பேச்சு, ஈரான் மீது பகிரங்க குற்றச்சாட்டு. லெபனானின் மீது தாக்குதலை தீவிரப்படுத்திய இஸ்ரேல் ராணுவம். இஸ்ரேலின் தொடர்குண்டு மழை, சிரியாவிற்கு படையெடுக்கும் லெபனானின் மக்கள். டெல் அவிவ் மீது தாக்குதல், ஹூதிகள் அறிவிப்பு. கட்டுமான பணியின் போதே மூழ்கிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஐநா சபையின் 79வது அமர்வில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் பிராந்திய பதற்றங்கள் குறித்து பல்வேறு தலைவர்கள் பேசி வருகின்றனர். குறிப்பாக போரை நிறுத்த வேண்டும் என இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கின்றனர். முழு அளவிலான போர் வெடிக்கலாம் என்பதனால் காசாவில் உடனடியாக 21 நாள் போர் நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும், பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பிற கூட்டணி நாடுகள் நேற்று முன்தினம் கூட்டாக அறிக்கை வெளியிட்டன. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது இந்த வருடம் இங்கு வர வேண்டும் என நான் நினைக்கவில்லை. என் நாடு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கூட்டத்தில் பல தலைவர்கள் என் நாட்டின் மீது சுமத்தப்பட்ட பொய்களையும் அவதூறுகளையும் கேட்ட பிறகு நான் இங்கு வந்து அவற்றை சரி செய்ய முடிவு செய்தேன். தலைவர்கள் கூறிய பொய்களை மறுக்கவே இங்கு வந்தேன் என தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் அமைதியை விரும்புகிறது, ஆனால் ஈரானை பொறுத்தவரை எங்களை தாக்கினால் நாங்களும் தாக்குவோம். பிராந்தியத்தில் பல பிரச்சனைகளுக்கு பின்னால் ஈரான் இருக்கிறது எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதேவேளை மிஸ்டர் நெதன்யாகு இந்த போரை நிறுத்துங்கள் என ஸ்லோவேனிய பிரதமர் ராபர்ட் கோலோஃப் தனது உரையின் போது வலியுறுத்தியிருந்தார். பாகிஸ்தான் பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் பேசும்போது காசாவில் நடப்பது வெறும் மோதல் மட்டுமல்ல, இது பாலஸ்தீனத்தில் உள்ள அப்பாவி மக்களை திட்டமிட்டு படுகொலை செய்யும் நடவடிக்கை என பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். ஐநாவில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையை முடிந்த நிலையில் லெபனானின் தெற்கு எல்லை பகுதியான தாஹியே பகுதியை இஸ்ரேல் ராணுவம் தாக்க துவங்கியது. இதில் பதுங்கு குழிகள் மீது குண்டு வீசப்பட்டதில் 4 கட்டங்கள் தரைமட்டமாகின. தொடர்ந்து ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தலைவர் ஹுசைன் நஸ்ரல்லாவின் இருப்பிடமான தலைமை அலுவலகம் மீது இஸ்ரேல் ராணுவம் குறிவைத்து தாக்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலின் தாக்குதலின் போது ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா அங்கு இருந்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் கூறுகின்றன. ஆனால் நஸ்ரல்லா கொல்லப்பட்டாரா இல்லையா என்பது தொடர்பான தகவல்கள் எவையும் வெளிவரவில்லை. ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உயிருடன் இருக்கிறார் என ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை பெய்ரூட்டில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு நஸ்ரல்லா இலக்காகியதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்ததை அடுத்து குழுவிற்கு நெருக்கமான ஒரு ஆதாரத்தை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. முன்னதாக ஐநா பொதுச்சபையில் பேசிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹிஸ்புல்லாவை ஒழித்து கட்டும் வரை தாக்குதலை நிறுத்த முடியாது என திட்டவட்டமாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. லெபனானில் இஸ்ரேல் போர் விமானங்கள் தொடர்ந்து குண்டுமழை பொழிந்து வருவதனால் லெபனானின் மக்கள் மூட்டை முடிச்சுகளுடன் சிரியாவை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். கடந்த 5 நாட்களில் 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் சிரியாவில் அகதிகளாக தஞ்சம் புகுந்ததாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே லெபனானின் எல்லையையொட்டி சிரியா பகுதிகளிலும் இஸ்ரேல் வான் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. நேற்று முன்தினம் நள்ளிரவில் லெபனானின் எல்லைக்கு அருகில் உள்ள சிரியாவின் ஹாஃபர் யாஃபூஸ் நகரில் நடத்தப்பட்ட வான் தாக்குதலில் ராணுவ வீரர்கள் பலியானதாகவும் பலர் படுகாயமடைந்ததாகவும் சிரியா ராணுவம் தெரிவித்திருக்கிறது. லெபனானில் கடந்த திங்கட்கிழமை முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் பலியானோரின் எண்ணிக்கை 700 தாண்டியுள்ளது. மேலும் ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்துள்ளனர். மத்திய இஸ்ரேலில் டெல் அவிவ் நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக ஏமனின் ஹூதி கிளர்ச்சி படையினர் வெள்ளிக்கிழமை அறிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, டெல் அவிவ் நகரில் உள்ள ராணுவ இலக்கு ஒன்றின் மீது ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. இது தவிர காசா பகுதியை ஒட்டிய இஸ்ரேலின் அஸ்கெலான் பகுதியிலும் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாலஸ்தீனம், லெபனானில் உள்ள எங்கள் சகோதரர்களுக்கு வெற்றி கிடைக்கும் வரை இஸ்ரேலுக்கு எதிரான இதுபோன்ற ராணுவ நடவடிக்கைகளை தொடர்வோம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ராணுவம் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏமனிலிருந்து வீசப்பட்ட ஏவுகணையை இடைமறித்து அழித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணுசக்தியில் இயங்கும் சீன நீர்மூழ்கி கப்பல் கட்டுமானத்தின் போதே தண்ணீரில் மூழ்கியதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. பசிபிக் பெருங்கடல் பகுதியில் அமைந்துள்ள தென் சீன கடல் பகுதி முழுவதையும் சீனா உரிமை கொண்டாடுகிற அதே சமயம் பிலிப்பைன்ஸ், மலேசியா, தைவான் உள்ளிட்ட பல நாடுகளும் அதற்கு உரிமை கோருகின்றன. இதனால் அந்த நாடுகளுக்கும் சீனாவுக்கும் இடையே அடிக்கடி மோதல் ஏற்படுகிறது. இதனை எதிர்கொள்ள சீனா தனது கடற்படையை வலுப்படுத்தி வருகிறது. அதன்படி சீனாவிடம் 370க்கும் மேற்பட்ட கடற்படை கப்பல்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக அணுசக்தியால் இயங்கும் நவீன நீர்மூழ்கி கப்பலை சீனா உருவாக்கி வந்தது. யாங்சே ஆற்றின் ஷுவாங்லியூ கப்பல் கட்டும் தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கப்பல் கட்டுமான பணியின் போதே நீரில் மூழ்கியதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் செயற்கைக்கோள் படங்களும் அதனை உறுதிப்படுத்துகின்றன. இதனை அடுத்து குறிப்பிட்ட தகவல் குறித்து எந்தவொரு தகவலும் தங்களிடம் இல்லை என வாஷிங்டனில் உள்ள சீன தூதரகம் தெரிவித்துள்ளது. மேலும் நீர்மூழ்கி கப்பல் நீரில் மூழ்குவதற்கான காரணம் மற்றும் அப்போது அதில் அணு எரிபொருள் இருந்ததாக என்பது குறித்தும் தங்களுக்கு தெளிவாக தெரியாது எனவும் சீன அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.